மதிப்பிற்குரிய பெற்றோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும், அதாவது தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை மீள நடைபெறாது. வெளியான மூன்று வினாக்களுக்கும் சமமான புள்ளிகள் வழங்கப்பட்டு ஏனைய வினாக்களுக்கு புள்ளிகள் வழங்கப்பட்டு பரீட்சைத்தாள் திருத்தப்பட உள்ளது என்பதை அறிந்ததை தங்களுக்கு தெரியப்படுத்துவதிலே நான் மிகுந்த அக்கறையாக உள்ளேன். இன்றைய தினம் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையின்படி அதனை வாசித்து புரிந்து கொள்ளும்படி நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடர்பில் எழுந்த பிரச்சனைக்கான தீர்வு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி இடம்பெற்ற தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையின் வினாப்பத்திரத்தில் உள்ளடக்கப்பட்ட வினாக்கள் பரீட்சைக்கு முன்னர் கலந்துரையாடப்பட்டுள்ளன என முன்வைக்கப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் பரீட்சை திணைக்களம் உடனடியாக விசாரணைகளை ஆரம்பித்து அவ்வாறு விசாரணைகளினூடாக வினாப்பத்திரம் ஒன்றுக்குரிய மூன்று வினாக்களுக்கு சமமான வினாக்கள் உள்ளடங்கிய பத்திரம் ஒன்று பரீட்சைக்கு முன்னர் கலந்துரையாடப்பட்டதாகவும் அது முதல் தினம் சமூக ஊடகங்களூடாக பரப்பப்பட்டதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி பரீட்சை திணைக்களம் இவ்வாரம்ப விசாரணை அறிக்கை அடிப்படையாக கொண்டு குற்றவியல் விசாரணை திணைக்களத்தினால் முறைப்பாட்டை மேற்கொண்டதும் குற்றவியல் விசாரணை திணைக்களத்தினால் அவர்களது விசாரணைகளை உள்ளடக்கிய அறிக்கையானது கல்வி அமைச்சின் செயலாளருக்கு ஒப்படைக்கப்பட்டது. அவ்வறிக்கையினூடாக சமூகங்கள் ஊடாக பரப்பப்பட்ட பத்திரம் பரீட்சைக்கு முன்னர் கலந்துரையாடப்பட்டிருப்பதும் பரீட்சையின் நாற்பத்தி ஒன்றில் மூன்று வினாக்கள் பரீட்சைக்கு முன்னர் வெளிவந்திருப்பதும் உறுதிப்படுத்தப்படுகின்றது. இது தொடர்பாக கிடைக்கப்பட்ட ஏனைய முறைப்பாடும் விசாரிக்கப்பட்ட போதும் இதற்கு மேலதிகமாக வினாக்கள் வெளிவந்தமை உறுதிப்படுத்தப்படவில்லை. இதை கொண்டு அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், இறுதியிலே இது பத்து வயதான பிள்ளைகளின் மனநிலையை இனி மீள பரீட்சை நடக்குமாக இருந்தால் பரீட்சையை மீள நடத்துவது பத்து வயதான பிள்ளைகளின் மனநிலையை பாரிய பாதிப்பையும் நெருக்கடியையும் ஏற்படுத்தும் என்பதாகும். இது நிச்சயமான உண்மை. காரணம் என்னென்று சொன்னால், அதாவது பத்து வயது பிள்ளைக்கு திரும்ப எக்ஸாம் வைக்கின்ற போது அந்த பிள்ளைகளுக்கு ஒரு மன உளைச்சல் நிச்சயமாக இருக்கும். அதை கருத்தில் கொண்டு இதில் பல துறையிலேயும் நிபுணர்கள் இருந்தபடியால் வைத்தியர்கள் அதை குறித்திருப்பார்கள். அனைத்து பிள்ளைகளுக்கும் நியாயமான தீர்வு வழங்கப்பட வேண்டியது அவசியம் என்பதாகவும் மிக பொருத்தமான மாற்றீடாக பரீட்சைக்கு முன்னர் கலந்துரையாடப்பட்டதாக இவ்வினங்காணப்பட்ட மூன்று வினாக்களுக்கும் பரீட்சை தொகுதிய அனைத்து மாணவர்களுக்கும் புள்ளிகளை வழங்குவது பொருத்தமானது என அந்நிபுணர் குழுவினால் பரிந்துரைக்கப்பட்டது. அதன்படி மேலும் பரீட்சையை மீண்டும் நடத்த ஆசிரியர், பெற்றோர், பாடசாலை சூழலுக்கும் பாரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் எனவும் இக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி இப்பரிந்துரைகளுக்கு அமைவாக நடவடிக்கைகள் மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்பதை இத்தால் அறிய தருகின்றோம். அதேபோல் வினாத்தாள் மதிப்பீட்டு பணிகளை விரைவாக ஆரம்பித்து தாமதமின்றி பெறுபவர்களை வெளியிடுவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாகவும் அறிய தருகின்றோம்.
பழமையிலே நாற்பது நாளில் பெறுபேறு வாரது. இந்த முறை ஒரு மேலதிகமாக ஒரு ஐந்து நாட்கள் விரயமாகும் அல்லது ஐந்து பத்து நாட்களுக்குள்ள. நன்று மாணவ செல்வங்களே, நாங்கள் பரீட்சை செய்திருக்கிறோம். ஆனால் எங்களுக்குள்ள இன்னும் ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய விடயம் என்னென்றால், இந்த பரீட்சை வினாக்கள் தமிழ் பகுதிகளில் பெருமளவிலே லீக்காகவில்லை என்பது அனைவரும் அறிந்த ஒரு தகவலாகும். அந்த வகையில் நாங்கள் தமிழ் மொழி மூலம் பரீட்சை செய்த எங்களை பொறுத்தவரையிலே ஓரளவு திருப்திகரமான தீர்வு தான். ஏனென்றால் மீள ஒருக்கா பரீட்சை செய்வது எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு உளைச்சலும் அலைச்சலுமாக இருக்கும். இனி நாங்கள் பெறுபேறை அறிந்து சந்தோஷப்படுவோம் என கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். நன்றி.